போனால் அங்கே மைக்கை வச்சு பேசக்கூடாது. நான் மைக்கை வச்சு பேசக்கூடாதான். இரநூறு பேருக்கு மேலே கூடக்கூடாது அந்த கூட்டத்தில். நானும் வருவேன். சரி, நான் சொன்னேன் வரட்டும், நீ வா. நான் சொ அவங்ககிட்ட பேசலை, இன்னொருத்தர்கிட்ட சொன்னேன். நம்ம நமக்கு நம்முடைய பத்திரிகை தொடர்பாளர்கிட்ட சொல்லி வரணும்னா வரட்டும் அப்படி. அதை என்னை பார்க்கிற விரும்புகிறவர்கள் நான் தங்கியிருக்கிற உணவு விடுதியில தான் வந்து பார்க்க வேண்டும். இத்தனை கட்டளைகள் யாருக்கு? யாருக்கு? நிறுவனருக்கு, இந்த கட்சியை ஆரம்பித்தவனுக்கு.